தர்மார்த்த காமியமோக்ஷ சதுர்விதபல புருஷார்த்த சித்தியர்த்தம் தனகனக ஆதித்யாதி நவானாம் கிரகாணாம் தோஷ நிவாரணார்த்ததா சித்தியர்த்தம் சர்வாபீஷ்டதா சித்தியர்த்தம்.
ॐ चन्द्रमहामनसो जातः चक्षो सूर्यो अजायत मुखादिन्द्रश्चाग्निश्च प्राणात्माग्निजायताः। ॐ यज्ञेन यज्ञमयजन्त देवाः तानि सर्वाणि प्रथमान्यासन् लेखनाः महिमानजहन्ते यत्र पूर्वे साध्या सन्ति देवाः। ॐ दूरमस्तु यत्र पूजन्तु वीराः दधिघृताघृतत्विशाखे तन्नो देवा अनपदन्तु यज्ञं पश्चाद्भ्रस्तात् बहिर्नो हस्तो वायुस्तागुम् अग्रे प्रमुक्ति देव प्रजापति प्रजया संविधानः प्रमुञ्चमान भुवनस्य वेदोत्पादं दत्तयजमानाय देवाः। ॐ केतुं कुर्वन्न केतवेः वेशो मर्या वेशसेः समुषत् प्रजायताः। ॐ राजाधिराजाय प्रसह्यसायिनेः नमो वयं वैः श्रवणाय कुर्महे। शमे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वैः श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। ओम भवाय देवाय नमः। ओम सर्वाय देवाय नमः। ओम ईशानाय देवाय नमः। ओम पशुपतो देवाय नमः। ओम रुद्राय देवाय नमः। उग्राय देवाय नमः। ओम भीमाय देवाय नमः। ओम महतो देवाय नमः। महादेव अरुणाचलमूर्तये नमः। ओम भवस्य देवस्य पत्नी नमः। ओम सर्वस्य देवस्य पत्नी नमः। ईशानस्य देवस्य पत्नी नमः। पशुपतो देवस्य पत्नी नमः। रुद्रस्य देवस्य पत्नी नमः। उग्रस्य देवस्य पत्नी नमः। भीमस्य देवस्य पत्नी नमः। महतो देवस्य पत्नी नमः। महादेवी अम्बिकायै नमः। ओम भूहीबलसमायुक्तं नाहवल्लीतलैर्युगं तत्पूर्णसूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिहिक्षतां नाळीकेरखण्डद्वय कदलीफलमः ताम्बूलानि निवेदयामि। अवीरभुजनाय देव्यै नमः। अरुणाचलमूर्तये नमः।
ஓம் யோபா புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவாஹான் பசுமான் பவதி. சந்திரமஹாவாமபா புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவாஹான் பசுமான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலின் சமர்ப்பயாமி. ஹரி ஓம் ஹரி ஓம். அக்னிமீலே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவ மிருத்விஜம் ஹோதாஹாரம் ரத்னதாதமம். ஹரி ஓம் ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். விஷயத்வார்ஜேத்வா வாயவஸ்தோ பாயவஸ்ததேவோ வः சவிதா பிரார்ப்பயதோ சிரேஷ்டதமாய கர்மணே. ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். அக்னாயாகி வீதயே கிருணானோ ஹவ்யதாதயே நிஹோதா சச்சி பரிகிஷே. ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். ஷண்ணோ தேவிரபீஷ்டய ஆபோ பவந்து வீதயேः சய்யோரபீஷ்டவந்து நः. அதாதோ தர்ஷபூர்ணமாசுவ்யாः ज्ञास्यामः. சாயமக்னிஹோத்திரம் ஹுத்வா அன்யமாவக்னீயம் பிரணீய அக்னிம் நன்வா ததாதி நகதஸ்யக்னிம் பிரணயதி. ஆஜ்யம் புருஷமீசானம் புரோஹுதம் ரஸ்கிருதம் பரமேகாட்சரம் பிரம்மா व्यक्ताव्यक्तं சனாதனம். ஓம் சிவாய ருத்ர சிவார்ச்சிதாய மகானுபாபரிய மகேஸ்வராய சோபாய சூக்ஷ்மாய சுரேஸ்வராய சோனாத்ரிநாதாய நம சிவாய. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, எல்லா உயிர்க்கும் இறைவா போற்றி, காபாய் கனகத்திரளே போற்றி. பூவால் மலர்கொண்டடியார் தொழுவார் புகழ்வாறு வானோர்கள். பூவால் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வாறு வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கருள் செய்தார். தூமாமலை நின்று அதிரவெருபி தொருபின் நிறையோடும் ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. தந்தது உந்தன்னை கொண்டதென்றன்னை சங்கரா ஆர்கொலோ சதுர அந்த ஒன்றிலா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென்பால். சிந்தையே கோவில் கொண்ட எம்பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே.
எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கைமாறே. பன்னெடும் காலம் பணி செய்து பலையோர் தாம்பலர் ஏம்பளித்திருக்க என்னெடும் கோவில் நெஞ்சு வீற்றிருந்த எளிமையை என்று நான் மறக்கேன். மின்னெடும் புருவ திலமையிலனையார் விலங்கல் செய் நாடகசாலை இன்னடம் பயிலும் இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜே தரத்திவர்க்கே. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்து கூடி கூடி ஈசற் காற்றை மின் குழாம் புகுந்து அண்டங்கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ள பொருள் பண்டும் என்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. வேத நெறி தலை தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவள வயற்புகழி திருஞான சம்பந்த பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். பைரவி பஞ்சகி பாசாங்குசை பஞ்ச பாணி பஞ்ச உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூழி வராகி என்றே செய்ரவி நான்மறை சேர்ந்திருநாமங்கள் செப்புவரே. சேர்ந்திருநாமங்கள் செப்புவரே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே. கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே அபிராமி கடைக்கண்களே தனம் தரும் கல்வி தரும் அபிராமி கடைக்கண்களே நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அபிராமி கடைக்கண்களே நல்லன எல்லாம் தரும் அபிராமி கடைக்கண்களே அபிராமி அபிராமி அபிராமி.
ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தலைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு தெய்வமே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு தெய்வமே, தீது புரியாத தெய்வமே, ஏது பிழை செய்தாலும் தீது புரியாத தெய்வமே, நீ பேசு தெய்வமே, தெய்வமே நீ பேசு, நீ பேசு தெய்வமே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா துயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, எல்லா உயிர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலையம்மனுக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அண்ணாமலைக்கு மகத்யோ நமஹ, குருப்யோ நமஹ. ஸ்வஸ்தி பிரஜாப்யஹ பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிமகீஷாः. கோப்ராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. காலே வருஷது பர்ஜன்ய பிருத்திவி சஸ்யசாலினி தேசோயம் க்ஷோபரஹிதா பிராமண சந்து நிர்பயாः. அஸ்யாஹ தேவதேவஸ்ய தேவதோத்தமஸ்ய தேவதா சார்வபௌமஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகஸ்யாः சகல புவன சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார த்ரோபாவ அனுகிரக பஞ்சகிருத்ய பராயணஸ்யாः அகார உகார மகார ஓம்கார பிரணவாகார ஸ்வரூபாயாः கிரி ஸ்வரூபாயாः அக்னி ஸ்வரூபாயாः ஜோதி ஸ்வரூபாயாः ஸ்ரீமன் அபீத குஜநாயகி சமேத ஹர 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 அருணாச்சலேஸ்வர கருணாமூர்த்தயே நமः. அஸ்யாஹ கிருத்திகா தீப உற்சவ பஞ்சம தின சாயந்தனீய அபிஷேக அலங்கார தூப தீப மகா நைவேத்யாதிக ஷோடச உபசார பூஜாஞ்ச மத்யே மந்திரலோபே யந்திரலோபே பக்தி ஸ்ரத்தாலோபே திரவியலோபே ஆஜ்யலோபே சத்யபி சர்வம் யதோக்தம் யதா சாஸ்திதானிஷ்டிதம் பூயாஸ்ருதி பவந்தः மகாந்தோ அனக்ருணந்தோ ததாஸ்தோ.
அஸ்யாஹ பகவதாயாஹ அருணாச்சலேஸ்வர பக்தமகாஜனஸ்யாஹ க்ஷமதைரிய வீரிய விஜய அபயாயுலாரோக்கிய அஷ்டைஸ்வர்யானாம் அபிவிருத்திஹி தொழில் அபிவிருத்திஹி லாபகரதா சித்திஹி முக்திதாயகதா அனுகிரகேண சித்திஹி பூயாஸ்ருதி பவந்தஹ மகாந்தோ அனுகிரணந்தோ ததாஸ்து. அஸ்யாஹ அருணாச்சலேஸ்வர பக்த மகாஜனஸ்யாஹ திருக்கல்லாங்குளமிதி நாமாலங்கிருத்யஸ்ய புண்ணியக்ஷேத்ரே இந்திராதி ஈசான்யலிங்க பர்யந்தம் அஷ்டலிங்க ஜபமந்திர சகிதஸ்யாஹ கிரிபிரதக்ஷண அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ இது மந்திர உச்சாடன பக்தமகா கிரிப்பிரதக்ஷண பக்தமகாஜனஸ்யாஹ சகலகோடி பாபதோஷரோக நிவாரணார்த்ததா சித்திஹி பூஜாஸ்ருதி பவந்தः மகாந்தோ நகரணந்தோ ததாஸ்து. சர்வே ஜனா சுகினோ பவந்தோ ததாஸ்து. சமஸ்த சன்மங்களானி சந்தோ. சர்வம் ஸ்ரீமன் அபீத குஜாம்பா சமேத ஹர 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 அருணாச்சலேஸ்வர பாதாரவிந்தார்ப்பணமஸ்து ததாஸ்து. பேரன்பு சார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல உண்ணாமலை தாயார் உடனாகிய அண்ணாமலை அண்ணலினுடைய இன்றைய தீபத் திருவிழாவினுடைய முக்கிய நிகழ்வு ஐந்தாம் நாள் என்று சொல்லப்படக்கூடிய அண்ணாமலையாருக்கே உண்டான ரிஷப வாகனம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் நாளில் ரிஷப வாகனத்தில் அண்ணாமலையார் எழுந்தருள் செய்கின்றார். எப்படி திருப்பதியில் கருட சேவை ரொம்ப விசேஷமோ அது மாதிரி தீபத் திருவிழாவில் அண்ணாமலையார் ரிஷப வாகனத்தில் எழுந்தருள்வது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடாக, என அவருக்கே உண்டான வாகனம். அப்படிப்பட்ட வழிபாட்டினை நாம் செய்யக்கூடிய பெரும் பேற்றினை பெற்றிருக்கின்றோம். கூடிய விரைவிலேயே அண்ணாமலையாருக்கு அற்புதமான ஏற்றுவது போல ஏற்றி எழுந்தருள் செய்யக்கூடிய வாய்ப்பினை நாம் பெற இருக்கிறோம். அப்படிப்பட்ட அண்ணாமலையாரினுடைய தனிப்பெரும் கருணையினாலே நம்முடைய பக்தகோடி மெய்யன்பர்கள் எல்லாரும் அண்ணாமலையாரினுடைய புறப்பாட்டின் பொழுது பார்த்தோம்னா இந்த சுவாமியினுடைய திருநடனம் அப்படிங்கிறது கோசுக்கொட்டி நடனம்னு சொல்லுவாங்க. அந்த Tiruvannamalai சேட்டர் நிறையா முக்கியமான பௌர்ணமி அஷ்டமி பூஜைகள்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுக்கு தெரியும். சில முகங்கள்லாம் போன வருஷம் திருவிழாவில் பார்த்தது இன்றைக்கி தான் பார்க்குறேன். அப்படிப்பட்ட அந்த நம்ம பார்க்கலைனால சுவாமி நமக்காக உங்களுக்காக காத்து கொண்டு இருந்து உங்களுக்கெல்லாம் அனுகிரகம் செய்யும் விதமாக இந்த இடத்துல எழுந்தருள் செய்கிறார். அந்த ஆண்ட ஆனந்த தாண்டவம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கே உண்டான நடனம்னு சொன்னாலும் கூட ஒரு குழந்தை என்ன பண்ணும், தன்னுடைய தந்தை தாய் தந்தை எங்கேயாவது வெளியில் போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு வந்தால் என்ன பண்ணும், பார்த்த உடனே சந்தோஷத்தில் குதிக்கும். அது மாதிரி தான் அம்மையப்பனாக இருந்து நடு தன்னுடைய குழந்தைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இறைவன் ஆனந்தத்தில் தான் தாண்டவம் ஆடுறார். அந்த தாண்டவம் தான் கோசுக்கொட்டி நடனம்னு பேர். அந்த தாண்டவத்தை தான் நம்முடைய க்ஷேத்திரத்தில் மூன்று மாவட்டங்களில் எங்கேயும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு நம்முடைய அண்ணாமலையார் கோவிலுக்கு உண்டு. அந்த வைபவத்தை சிறப்பாக நாம் செய்து வருகின்றோம். பக்தர்கள் எல்லாரும் மனதார வழிபாடு செய்து சுவாமி வாகனம் ஏறின உடனே அன்னம்பாளிப்பு நடைபெறும். அன்னம்பாளிப்பு முடிஞ்ச உடனே உடனே கிளம்பிட வேண்டாம். சுவாமி புறப்பாடு ஆச்சுன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு நாற்பத்தைந்து நிமிடத்தில் மாட வீதி சுற்றி வந்துடும். மற்ற ஊர்கள் மாதிரி பாதி நேரத்துக்கெல்லாம் வராது. சாமி கிளம்புற நேரத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் எல்லாரும் சாப்பிட்டு தெம்பா இன்னைக்கு ஒரு நாள் அண்ணாமலையார் கூடவே எல்லாரும் வந்து ஐந்தெழுத்து மந்திரம் மந்திரம் திரு திருமுறை தெரிஞ்சவங்க திருமுறை பாடுங்க. எதுவும் எனக்கு தெரியலைங்க அப்படின்னா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, அருணாச்சல சிவ அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே சுவாமி மாட வீதி சுற்றி வந்து இறங்குற வரைக்கும் இருந்து வழிபாடு செய்ய வேணும்னு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நிறையா பேர் நம்ம என்ன பண்ணுறோம்னா சுவாமி புறப்பாடு ஆகி வாகனத்தில் ஏறணும்.
ஓம் பாவான் ய ஏவம் வேத ஆயுதனவான் பவதி ராஜாதிராஜாய பிரசக்ய சாகினேஹ வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமஹான் காமகாமாய விஷ்ணோः காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய.